ஹாய் மக்களே, வாங்க, வணக்கம். வாங்க, நம்ம தோட்டத்தில் எவ்வளோ காய்கள் இருக்குது, என்னென்ன இருக்குது, எதுவுமே நான் ஒரு 10 டேஸ் ஆச்சு நான் வந்து எதையுமே பார்க்கல, எல்லாமே அப்படியே இருக்குது. நம்ம தோட்டத்தில் முருங்கைக்காய் பாருங்கள் எவ்வளோ பெருசு வந்திருக்கு, கிட்டத்தட்ட 2 அடி நீட் இருக்குது. நம்ம தோட்டத்தில் ரோஸு எல்லாமே இருக்குது. ப்ரூனிங் பண்ணி விடணும், நிறைய வேலை இருக்குது. என்னென்ன உரங்கள் என்னென்ன கொடுக்கணும் இதெல்லாம் பார்க்கலாம் நம்ம வாங்க. என்னென்ன எப்படி எப்படி இருக்குன்ற சூழல் உங்களுக்கு காட்டுறேன். அறுவடையே முடிஞ்சால் அறுவடை பண்ணும், இல்லைன்னா டைம் ஆயிடுச்சுன்னா நான் உங்களுக்கு எப்படி எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். என்னென்ன உரங்கள் போடணும், உரங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன், உரங்களும் போடலாம். வாங்க பார்க்கலாம். தோட்டம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், ரொம்ப ஸ்பாயில் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். எல்லாம் எப்படி இருக்குது, எல்லாம் க்ளீன் பண்ணணும். இது பாருங்கள், இந்த ரோஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளாக பூக்குது பூக்குதுன்னு பார்த்தா பூக்கவே இல்லை, இன்றைக்கி தான் பூத்துருக்கு. அப்புறமா இது 2 ரோஸு 3 ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். இது என்ன ரோஸ்னால் பன்னீர் ரோஸ். இது வந்து ஒரே நாள் இப்போ பூத்துச்சுங்களா, இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு வரைக்கும் தாங்கும் இந்த பூ. அடுத்த நாள் வந்து போயிடும், அது அந்த அளவுக்கு நிற்காது. 7 டேஸ் ரோஸ் சொல்கிறீங்களா, அது நல்லா நிற்கும். ஒரு வாரம் 15 நாள்னா கூட ஃப்ரிட்ஜில் வச்சா 15 நாள் கூட இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். கலர் சாமந்தி அழகாக இப்போ தான் பூத்து தளிஞ்சு வந்திருக்கு. இது வந்து நான் வராததுனால பூத்து முடிஞ்சு எல்லாம் போயிடுச்சு. இது மாதிரி விடக்கூடாது. ஆனால் நான் மாலை போட்டுன்னு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தேன். கோயில் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். வீட்டில் இருந்தபடியே கோவில் தரிசனம், உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் கிடைக்க நான் எல்லா கோயில் எந்தெந்த கோயில் போனனோ எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். ஒரே ஒரு 4 நிமிஷம்னா நீங்கள் தவறாமல் பாருங்கள், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே போய் கிடைக்க வேண்டிய பலன் இங்கேயே கிடைக்கும். மலையனூர் உள்ளே போகவே முடியாது, அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபோன் வேறு வாங்கிக்கிற மாதிரி வந்தாங்க. அப்படியே பயந்து பயந்து அந்த ஃபோட்டோவை எடுத்து அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன், தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அந்த ரோஸ் இல்லை, இது பன்னீர் ரோஸ், நானே பதியம் போட்டு வச்சது. இதுக்கு கொஞ்சம் இனிமே வந்து கேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். நான் வந்து நேற்று சண்டே வீட்டில் எல்லாம் செய்யலான்னு நினச்சேன், எதையும் பண்ணாமையே விட்டுட்டேன். இனிமே ஒர்க்கிங் டேஸில் தான் இந்த வேலையும் அந்த வேலையும் ரெண்டும் சேர்த்து செய்யணும். வாங்க எல்லாம் பார்க்கலாம். 2 ரோஸ் வந்திருக்கு இதில். அடுத்து பாருங்கள், இந்த பப்பாளி செடி இதிலே வந்திருக்கு பப்பாளி. இது வந்து மணத்தக்காளி கீரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? மணத்தக்காளி கீரை இது வயிற்றில் இருக்கிற புண்ணு எல்லாமே ஆற்றும், நமக்கு ஹெல்த்துக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டு. இதை வந்து நம்ம தோட்டத்தில் ஆர்கானிக்காக வளர்க்குறோம் இல்லையா நம்ம, இது அதனால் இது அப்படியே இந்த செடியிலே விட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து இதை பாருங்கள், இங்கே வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், சாரி தப்பாக நினைக்காதீங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம காலையில் வெறும் பச்சையாக கூட ஒரு 3 லீஃப் எடுத்து வெத்தலை, இது வெத்தலை எடுத்து வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கோல்டு எல்லாம் போயிடும். எனக்கு இதை சாப்பிட்டே நான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தோம், அந்த அளவுக்கு சரியாகலை. இது இஞ்சி, இது இந்த வெத்தலை இதெல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிட்டு எனக்கு கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு. இந்த இருமல் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து 2 அடி இருக்கும் இந்த முருங்கைக்காய். இது மாதிரி ஒரு முருங்கைக்காய் செடி வைங்க. இருந்தாலும் நான் இதையெல்லாம் வெட்டி போட்டுட்டு போகிறேன். இது வந்து வேறு பில்டிங்க்கு ஆபத்துன்னு சொல்கிறாங்க. ரொம்ப வேர் போகுது. ஒரு 9 வருஷமாக இருக்குது. இது கட் பண்ணிடணும். இது பாருங்கள், இது இப்போ தான் தழைஞ்சி வந்திருக்கு. இருந்தாலும் இதை மொத்தத்தையும் ப்ரூனிங் பண்ணி விட்டால் தான் நல்லா இன்னும் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்களா, இதில் எவ்வளோ உங்கள் நம்ம டிபிலே இது நிறைய வச்சுருப்பேன் பாருங்கள், அப்படி இருந்தது. இப்போ 1 2 தான் பூத்துருக்கு. இப்போ நீங்கள் இதை எல்லாமே இப்படி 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 இலைய உருவி விட்டுருங்க, இப்படி கிள்ளி விட்டுருங்க. இப்படி கிள்ளி விட்டுட்டிங்கன்னா அது பாருங்கள், இதெல்லாம் இன்னும் நல்லா கிள்ளி விட்டுட்டிங்கன்னா செடி நல்லா தழைஞ்சி வந்துடும். நீங்கள் அது போல் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நேரம் இல்லாமல் நான் இதெல்லாம் விட்டுடுறேன். இது எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா வச்சாதான் அடுத்து நம்ம பூ கிடைக்கும். எவ்வளோ பூ, 10 முழம் பூக்கு பூத்தது நம்ம தோட்டத்தில். இப்போ ஒரு பூ கூட கிடையாது. இந்த முல்லைப்பூ எங்கேயோ 1 2 தான் பூக்குது. அதனால் நீங்கள் அது மாதிரி பண்ணி விட்டால் தான் வரும். ஏன்னா என்னால் பறிக்க முடியாதையே நான் ப்ரூனிங் பண்ணாமல் விட்டுட்டேன். அது பாட்டுக்கு பூத்துனே இருக்குது. வீடியோவிலும் எத்தனை முறை போடுறதுன்னு ஒரு பூ கூட கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வீடியோவும் நிறைய முறை எங்கே போட்டுன்னு இருக்குது. போட்டோம் கொஞ்ச நாள் பார்த்து நம்ம தேவைக்கு தேவை இருக்கும்போது ப்ரூனிங் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். கொத்தவரங்காய் அறுவடை ஆயிடுச்சு. இது அப்படியே விடலாம், விதைக்கு தேவை, விதைக்கு தேவை. அப்புறமா இங்கே பாருங்கள், முள்ளங்கி விதை நான் வேலை காசு கொடுத்து வாங்கினேன். முள்ளங்கி பூ எடுத்து காய் காய்ச்சி வச்சிருக்கு. இந்த அதிசயத்தை பாருங்கள். இதெல்லாம் காயாக தான் வரும். இது நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. பாருங்கள், இது இந்த 1 2 காய்ச்சது நான் பறிக்காமல் விட்டுட்டேன். வெண்டைக்காயெல்லாம் அது எல்லாம் முத்திட்டு இதுவும் விதைக்கு வேணும்னு வச்சுக்கலாம். அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அதெல்லாம் நான். இப்போ நம்ம தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக பூத்துருக்கு சாமந்தி பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இது போல் ஒவ்வொரு விதையும் நம்மளே சேகரிச்சுக்கலாம். ஆர்கானிக் உரங்கள் போட்டு தான் நம்ம செடியை வளர்க்குறோம். அது மாதிரி நீங்களும் வளங்க. உங்கள் தேவைக்கு நீங்களே யூஸ் பண்ணிக்கோங்க. தோட்டத்தில் போய் நம்ம கடையில் போய் வாங்குறதுனா எவ்வளோ ரேட்டு, ஒரு முழம் பூ 70 ரூபாய் 80 ரூபாய் விற்கிறாங்க. இப்போல்லாம் கிடைக்கிறதே பூ, முல்லைப்பூ கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
பாருங்கள், நான் வராத கூடவே செடி ஏதோ இவ்வளோ காயெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. பார்த்தீங்களா, எவ்வளோ காய் வேஸ்ட்டாக போயிருக்கு பாருங்கள். இதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதையும் விதைக்கு தான் விட போகிறேன். இது பாருங்கள், கத்திரிக்காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக வருது பாருங்கள். இது போல் நீங்களும் செடியை வளர்த்து தேவைக்கு யூஸ் பண்ணிக்கங்க. ஏதோ வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க. அழகாக தழைஞ்சி வந்திருக்கு பாரு. நம்ம தேவை என்ன தெரியுமா, தண்ணியை மட்டும் கரெக்டாக ஊற்றணும். மாடி மேலே தான் நான் வச்சுருக்கேன். எவ்வளோ ஒரு அழகாக தழைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். மொட்டுக்களும் வச்சுருக்கு. இதோ செடிங்களும் வந்துட்டுருக்கு பாருங்கள். சின்ன செடி, செடியும் பாருங்கள், மொட்டும் வச்சுருக்கு, நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. நம்ம பராமரிக்கிறத வச்சு தான் செடிங்க நல்லா வரும். இதோ இது மாதிரி இருக்குன்னா இதுக்கு கொஞ்சம் உரம் கொடுத்து நம்ம செடிங்களை பராமரித்தோம்னா செடிங்க நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த செடி அப்படி இருந்த செடி தான் இப்படி வந்திருக்கு பாருங்கள். எங்கள் பேரன் உடனே வந்துட்டான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது கூத்து, அது கூத்து, அது கூத்து, இது போதும், அது கூத்து, சீக்கிரமா மோட்ரு போட சொல்லு. சும்மா சொல்கிறேன்டா, மோட்ரு போடாதீங்க. என் பேரனை ஏமாத்துறேன், இல்லைன்னா அதை அடம் பிடிப்பான். செடி இப்போ தான் பிடுங்கி நட்டு வச்சேன் பார்த்தீங்களா? அப்படி பூத்து இந்த செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் இப்போ இப்படி பூத்துருக்கு பாருங்கள். 1 2 தான் பூத்துருக்கு. நீங்களே பாருங்கள். நீங்கள் பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இதெல்லாம் ப்ரூனிங் பண்ணி விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறது கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் இப்படி பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு ப்ரூனிங் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். மொத்தம் இப்படி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு மேலே எப்படி தழைஞ்சி வருதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. இப்போது இது மாதிரி 1 2 தான் வருது. எல்லாத்தையும் ப்ரூனிங் பண்ணி விடணும். மரம் 1 2 தான் வருது. நீங்களே பாருங்கள் எப்படி வரும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 7 டேஸ் ரோஸ் செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. 7 டேஸ் ரோஸு ஒரு 3 2 பூ ரெடியாக இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் அறுவடை எல்லாம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வேலை இருக்குது, எல்லாத்தையும் அறுவடை பண்ணலாம். கீழவும் இருக்குது. கத்திரி செடி என்ன சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். செம்மையாக வந்திருக்கு. கொத்து கொத்தாக காய் காய்க்க போது நீங்களே பார்ப்பீங்க. 6 கிலோ போன வருஷம் 10 கிலோ கத்திரிக்காய்க்கு ஒரு வாரத்துக்கு அறுவடை பண்ணேன். இது வந்து செகண்ட் முறை நல்லா தான் வருது. ஒரு நம்ம பராமரிக்கிறத வச்சு தான் செடிங்க நல்லா காய் காய்க்கும். மிளகா செடி ஃபஸ்ட்டு அறுவடை எடுத்துட்டேன். இது செகண்ட் அறுவடை. எல்லாம் உருவி விட்டு நல்லா பண்ணி வச்சேன். திருப்பி நல்லா வருது பாருங்கள் தழைஞ்சு. இது மாதிரி செய்யுங்க.
ரோஸை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி ரொம்ப பூத்துடுச்சுன்னா இது போல் கட் பண்ணி விட்டுருங்க. நல்லா வருது பாருங்கள், தழைஞ்சி செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி செய்யுங்க. பிடுங்கி திருப்பி எடுத்து வச்சேன், நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். செடியும் செம்மையாக வந்துட்டுருக்கு, நல்லா வந்துட்டுருக்கு. இதுக்கு நல்லா உரம் கொடுத்து நல்லா பண்ணால் இதுவும் நல்லா காய் காய்க்கும். ஆனால் வந்து குரங்குங்க வந்து எல்லாம் சாப்பிட்டுடுது பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா அன்றைக்கி களை எல்லாம் எடுத்து அந்த செடியை நல்லா பண்ணி விட்டோம் இல்லைங்களா, எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ நல்லா வந்திருக்கு, அழகாக செம்மையாக வந்திருக்கு. கத்திரிக்காய் கீழவும் இருக்குது, இதுவும் இருக்குது. அந்த இலை பூச்சின்னு எல்லாம் வந்துட்டுருக்கு. இது எல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம வைக்கணும். போதும், நான் கொஞ்சம் உரம் கொடுக்கறத பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு. எனக்கு டைம் ஆயிடுச்சு ஆஃபீஸ்க்கு. சாமந்தி பூ செடி பாருங்கள். இது வந்து இப்போ தான் ப்ரூனிங் பண்ணி விட்டுருக்கேன். ப்ரூனிங் பண்ணி இப்போ தான் தழைஞ்சி வந்திருக்கு. என்ன நல்லா அழகாக வந்துட்டுருக்குன்னு பாருங்கள் நீங்களே. இது போல் நீங்களும் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஆர்கானிக் உரங்கள் போட்டு தான் எல்லாம் வந்துட்டுருக்கு. இதையும் ப்ரூனிங் பண்ணி விட்டு இதோ தழைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இது போல் ப்ரூனிங் பண்ணி விட்டு எல்லாம் செய்யுங்க. கத்திரி செடி எல்லாம் போயிட்டு இருந்தது. இதுக்கு கொஞ்சம் உரம் கொடுத்து கொஞ்சம் தழைய வச்சேன், நல்லா திரும்ப வந்துட்டுருக்கு. இதோ பாருங்கள், என் தோட்டம் அப்படியே பூத்து குலுங்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தாவே சந்தோஷமாயிடுது எனக்கு. பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த எவ்வளோ நல்லா அழகாக வந்திருக்கு தக்காளி செடி. தக்காளியே வீட்டுக்கு இல்லை, அப்பப்போ பராமரிப்புக்கு எடுத்து வச்சோம்னா நல்லா இருக்கும். நான் வைக்கிறதே இல்லை. பாருங்கள், இந்த ரெண்டாவது அறுவடை இது. இந்த பூவு, இது சாமந்தி, கலர் சாமந்தி. இது வந்து ஹைப்ரிட் தான், வாசனை இருக்காதுன்னு நினச்சா செம்ம வாசனை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ வாசனையாக இருக்குது இது பாருங்கள். இப்போ நம்ம இது முடிஞ்சதே மொத்தமாக கட் பண்ணி போட வேணாம். இந்த லீஃபுங்களை மட்டும் கட் பண்ணி விட்டால் திரும்பவும் இந்த வேரில் தழைஞ்சி வந்து திரும்ப இது மாதிரி பூக்கும். இது பாருங்கள், மிளகா செடியும் நல்லா தழைஞ்சி இது மாதிரி ப்ரூனிங் பண்ணி விட்டேன். இதுவும் நல்லா வந்து தண்ணி நல்லா ஊற்றணும் நம்ம. தக்காளி செடியும் வருது. இங்கேயே எல்லா செடியும் இதுலேயும் வச்சுருக்கேன். தேவைக்கு இந்த கீரையும் பறிச்சிக்கலாம். சிகப்பு பொன்னாங்கண்ணியும் இருக்குது பாருங்கள். இங்கே எல்லா கீரையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மிளகா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ.